First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி ஒரு பெரிய காமெடி ஷோ பார்க்க போகிறோம். நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்முடைய அரசியல் காமெடியன் ஹெச் ராஜாவுடைய போராட்டம். அது போராட்டம்னா இப்படி ஒரு போராட்டம் அந்த உலகமே பார்த்துருக்காது. நீங்கள் வந்து ஹிட்லருக்கு எதிரான போராட்டம், சேகுவாரா அமெரிக்காவுக்கு எதிரான போராட்டத்துக்கு அடுத்து இந்த ஒரு வீர போராட்டம் தான் பெரிய போராட்டமாக நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து காமெடி பீஸான ஹெச் ராஜா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, மதுரைக்கு வந்திருக்காரு. ஏதோ ஐ டெஸ்ட் பண்ணுறதுக்கு அரவிந்த் ஆஸ்பத்திரிக்கு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன், இல்லை வேறு ஏதோ மதுரையில் டெஸ்ட்டுக்கு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் ஏதாவது போராட்டம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள கட்சியினர்லாம் சொல்லும்போது, அப்புறம் எப்படி தலைவா உங்கள் பேர் வெளியே வரும், அண்ணாமலை போராட்டத்தெல்லாம் ப்ரெஸ் மீட் கொடுத்து போராட்டம் கீராட்டம் பண்ணதுனால தானே இன்றைக்கி பில்டப் கொடுத்து 2 வருஷத்தில் இவ்வளோ பரபரப்பாக பேரை ஏற்றி வச்சிருக்காப்புல. ஒரு பக்கம் தமிழிசை அக்கா தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும்னு கையில் எடுத்து ஆட்டினதுனால தான் பெரும் பதவிக்கு வந்து கவர்னர் ஆனாங்க. நீங்கள் எத்தனை வருஷமாக கட்சியில் இருக்கீங்க? 40-50 வருஷமாக இருக்கீங்க. ஒரு பேட்டியில் நீங்கள் வந்து குழந்தையாக இருக்கும்போதே RSS என்கிற தொட்டிலில் உங்களை தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ நீங்கள் தான் போராட்டம் பண்ணாதானே, சரி வாங்க நம்ம ஆள்லாம் கூப்பிட்டு ரோடு மறியல் ரோட்டில் போராட்டம் பண்ணலான்னு போனால் போலீஸுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் கூட தெரியாது இந்த போராட்டம் நடத்துகிற. போலீஸ் தெரிஞ்சோடனே ஃபோன் பண்ணி உடனே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 10 பேரை மட்டும் அனுப்பியிருக்காங்க. ஏற்கனவே ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, ஒரு பெட்டாலியன் அனுப்புங்க இங்கே பாதுகாப்புக்கு அப்படின்னா. இல்லை எச் ராஜாக்கெல்லாம் அவ்வளோ பேர் தேவையில்லை, 4 போலீஸ் அனுப்புனாலே ஓடிடுவாப்புல அப்படின்ற மாதிரி அனுப்பியிருக்காங்க. ஒரு 10 போலீஸ் திடீர்னு வந்திருக்கு. உடனே இவங்க திடீர்னு அறிவிக்கப்படாத போராட்டமாக திடீர்னு இறங்கி மதுரையில் போராட்டம் பண்ணியிருக்காங்க. போராட்டம் பண்ண பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடந்துச்சுன்ற அந்த காட்சிகள்லாம் உங்களுக்கு காட்ட போகிறேன். அதாவது எச் ராஜாவோட பைட்டை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதை வைத்தே நீங்கள் புரிஞ்சுங்க. கோடி மீடியா பூராமே லைவ் பண்ணியிருக்கு. ஏன்னா வாங்கின காசுக்கு லைவ் பண்ணி தான் நான் ஆரம்பத்துலேருந்தே அவர் வந்ததுலேருந்து அவர் மாபெரும் தலைவர் அப்படின்ற மாதிரி அவருடைய போராட்டம் ஒரு மாபெரும் உலக அளவில் சர்வதேச அளவில் மிகப்பெரிய போராட்டம் மாதிரி லைவ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரைட்டு, யூடியூப் வந்த காலத்தில் எதையாவது ஒன்று லைவ் பண்ணால் தானே பரபரப்பாக எதை பணம் சம்பாதிக்க முடியும், கம்பெனியை ஓட்ட முடியும் அப்படின்றதுனால. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு காமெடி விஷயம் நடந்திருக்கு. எங்கன்னா நம்ம இதில் வந்து சாராயம் குடித்து செத்தாங்களே அந்த ஊரில் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, கள்ளக்குறிச்சியில் ஒரு 5 பேர் டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காங்க. ஏன்னா சரியாகி ஒரு 2 நாள் 3 நாள் ஆஸ்பத்திரியிலேருந்து சரியாகி டிஸ்சார்ஜ் ஆகியிருக்காங்க. டிஸ்சார்ஜ் ஆகி போனவன் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீட்டில் ஏற்கனவே 6 பாக்கெட் 7 பாக்கெட் வாங்கி வச்சுருந்துருக்காங்க சாராயம். இதே இந்த எந்த பாக்கெட் சாராயத்தை குடிச்சு இத்தனை பேர் செத்தானோ அந்த பாக்கெட் சாராயத்தை ஒரு 6 பாக்கெட் வாங்கி வச்சுருக்காங்க. வீட்டில் வாங்கி வச்சதில் 2 குடிச்சிருந்துருக்கான், மீதி 4 ஒருத்தன் வீட்டில் பாக்கி இருந்திருக்கு. சரி, இது எவ்வளோ பெரிய கூமுட்டையாக இருப்பாங்க இவங்க. இவங்களெல்லாம் எப்படி திருத்துறது? இவங்களுக்கெல்லாம் எந்த அரசாங்கம் வந்து இவங்களை திருத்த முடியும்? இதுக்கு அரசாங்கத்தை குறை சொல்கிறீங்க, ரைட்டு, ஓகே. அரசாங்கம் வந்து விற்க விடாமல் தடுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கூமுட்டைகளை எங்கே போய் நீங்கள் மாற்றுறது அப்படின்னு தெரியல. இது சதியா இல்லை 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டில் இருக்கவங்களே வாயில் சாராயத்தை ஊற்றி கொண்டுட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்த 5 பேர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீட்டில் ஏற்கனவே இந்த சாராய பாக்கெட் 5-6 பாக்கெட் வாங்கி வச்சிருக்கான், 2 தான் குடிச்சிருந்துருக்கான், மீதி 3 இருந்திருக்கு. அதை எடுத்து குடிச்சிருக்காங்க. திருப்பி ஏற்கனவே ஹாஸ்பிட்டலில் 3 நாள் அட்மிட் ஆகிட்டு வீட்டுக்கு வந்தவன் அதே கள்ளச்சாராயத்தை திருப்பி குடிச்சு செத்து போயிட்டாங்க.
அப்போ இது வந்து என்னன்னு நம்ம சொல்கிறது, இவங்களை எந்த கணக்கில் சேர்க்கறது? இவங்களை ஏன் இப்போ ஏன்டா இப்போ தான் ஆஸ்பத்திரியில் போய் இப்போ ஏற்கனவே கள்ளச்சாராயத்தை குடிச்சிருக்கீங்க, அது பரபரப்பை ஏற்படுத்தி நாடு முழுவதும். இப்போ ஊரில் 51 பேர் 52 பேர் செத்துருக்காங்க. 51 பேர் இல்லை வந்து 4 பொம்பளைங்களை கழிச்சிங்கன்னா மீதி 48 பெண்கள் இல்லை ஒரு 2 பேர் கல்யாணம் ஆகாதவனை கழிச்சு 5 பேரை கழிச்சிங்கன்னா 41 பேர் 42 பேர் தாலி எடுத்து இருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளை குட்டியை வந்து தெருவில் விட்டு போயிருக்காங்க. இப்போ தான் இந்த சம்பவம் நடந்து நீயும் ஒன்றாவது ஆள், நீயும் கள்ளச்சாராயத்தை குடிச்சு ஆஸ்பத்திரியில் போயிட்டு வந்திருக்க, அது தெரியாமல் அந்த மீதி பாட்டிலையும் மீதி பாக்கெட்டையும் குடிச்சு செத்துருக்காங்க. ஒவ்வொரு தகவலாக வெளியே வருது. இவங்களோட காமெடிக்கு அளவே, அதாவது இது சீரியஸாக நம்ம எடுத்துக்கணுமா அப்படின்னு எனக்கு தெரியல. கள்ளச்சாராயம் குடித்து செத்தவர்கள் மீது எந்த விதமான பாவமும் நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா ஒன்று போதைக்கு அடிமையானது தப்பு. இப்போ எச் ராஜா இருக்கார், எச் ராஜா வந்து பாக்கெட் சாராயம் வாங்கி குடிக்க தெரியாது அவருக்கு. ஏன் அவரை போன்றவர்கள்லாம் வாங்கி குடிக்காமல் இருக்கான்? தெளிவாக இருக்கிறதுனால வாங்கி குடிக்காமல் இருக்கான், உயிரோடு இருக்கார் இன்றைக்கி 70 வயசு வரைக்கும். இப்போ நீ எடுத்து குடிக்கிறேன்னா நீ முட்டாள்னு அர்த்தம், நீ அடிமுட்டாள்னு அர்த்தம். உனக்கு வந்து ஏற்கனவே சரக்கு விற்கிது கடையில், கவர்மெண்ட் சரக்கு விற்றுக்கிட்டு இருக்கான், நீ வந்து இது பண்ணிருக்க. இதையும் தாண்டி வாங்கி வச்சிருந்த சரக்கையும் குடிச்சு செத்தானா இவனெல்லாம் எந்த கணக்கில் கொண்டு போய் சேர்க்குறேன்னு தெரியல. இவர்களுக்கு ஆதரவாகத்தான் இன்னைக்கு ராஜா வந்து போராட்டம் நடத்தியிருக்கார் மதுரையில். போராட்டம் நடத்தினா அவர் என்ன பேட்டி கொடுக்குறாருன்னு பாருங்கள்.
ஏன் இன்னைக்கு அங்க போய் விதவையாயிருக்கிற மக்களை போய் பார்க்க வேண்டியதானே? ஆகவே தமிழக பாசிச திமுக அரசு, காட்டு மிராண்டி அரசை வன்மையாக கண்டிக்கிறோம்.
அதுக்கப்புறம் ஒரு காட்சி நடந்துச்சு, அதையும் நான் சொல்கிறேன். போலீஸ் போலீஸ்னு கத்துறாங்க, போலீஸ் அடிக்கிறாங்க அடிக்கிறாங்கன்னு கத்துனோடனே எப்படி தெரிச்சு ஓடுறாருன்ற காட்சிகளையும் நான் உங்களுக்கு காட்டுறேன், நீ பாருங்கள். பார்த்தீங்களா, ஹெச் ராஜாவோட பேட்டியை பார்த்துருப்பீங்க. என்னென்னமோ பேசுகிறாருங்க. மு க ஸ்டாலினுக்கு வந்து தைரியம் இருக்கா, தப்பி ஓடிய ஸ்டாலினா இவர் மதுரையில் போராட்டம் பண்ணிட்டு இவர் போலீஸை பார்த்து தப்பி ஓடிட்டு முதலமைச்சர் ஸ்டாலினை சொல்கிறாரு, ஸ்டாலின் அவர்களே வந்து தப்பி ஓடிட்டீங்களா, எங்கள் போராட்டத்துக்கு பதில் சொல்லி பார்ப்பேன், நீ 10 பேரை கூப்பிட்டு ஏதோ ஒரு ரோட்டில் மதுரையிலேருந்து கத்திக்கிட்டு இருப்ப, இதுக்கெல்லாம் முதலமைச்சர் வந்தால் பதில் சொல்லிகிட்டு இருப்பாங்க அப்படின்ற மாதிரி ராஜாவுக்கு வந்து மறையும் கலந்து போச்சு அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த பேட்டி பார்த்தீங்களா, இப்போ அடுத்து வந்து போலீஸ் போலீஸ்னு கத்துறாங்க பாருங்க. போலீஸ் அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க அப்படின்னு யாரோ 2 பேர் கத்துறாங்க. யாரை எந்த போலீஸ் அடிச்சுன்னு தெரில. அடுத்த செகண்டே எஸ்கேப். ராஜா பார்த்தீங்கன்னா தலைமறைவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காருக்குள்ளே போய் உட்காந்துருக்காங்க. இங்கே அடிப்பட்ட ஆள் காருக்குள்ளே போய் உட்காந்துருக்காப்புல, அடிக்கவே இல்லை. போலீஸ் வருது போலீஸ் அடிக்குதுன்னு தெரிஞ்சோன்னே அந்த காட்சியை பாருங்க.
பாசிச அரசு.
பார்த்தீங்களா, இங்கே வந்து போலீஸ் போலீஸ்னு கத்துறாங்க, அடிக்கிறாங்கன்னு கத்துறாங்க, எவன் அடித்தான் என்னன்னே தெரில. அதுக்கு பயந்து கொண்டு அடுத்த நிமிஷம் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினே எனக்கு பதில் சொல்லுன்னு சொன்ன ராஜா அடுத்த செகண்ட் தலைமறைவு. அப்புறம் பார்த்தா காருக்குள்ளேருந்து பேட்டி கொடுத்து அதே பஞ்சாங்கத்தை திருப்பி பார்த்து 1970 வரை இங்கே சரக்கு இல்லை.
ஆகவே 53 பேர் செத்ததை பத்தி கவலைப்படாத ஒரு சீஃப் மினிஸ்டர் அதை பத்தி மக்களுக்கு நாம எடுத்து சொல்றதை தடுக்கிறாருன்னா இவரை விட ஓடி ஒளியும் கோழை வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. Thank you.
தமிழ்நாட்டில் சரக்கு இல்லைன்னா இது மத்திய அரசோட நிர்பந்தம், சர்வதேச நிர்பந்தத்தின் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவில் பல மாநிலங்களில் இந்த பிராந்தி கடையை திறந்து விட்டது. புரியுதுங்களா? அப்போ சரி, இங்கே கருணாநிதி திறந்துட்டார் 70 இல்லை ரைட்டு அப்படின்னு ஒரு பொய் கதையை சொல்கிறீங்க. அது வந்து ராஜாஜி மூதறிஞர் ராஜா, அது மூதேவி அறிஞர், அந்த மூதேவி வந்து சொல்லிச்சான், ஐயோ விட்டுறாதான் கருணாநிதி அவர்கள் வீட்டுக்கே போய் சொல்லிச்சான், தயவுசெய்து மது விலக்கை கொண்டு வந்து மதுவை கொண்டு வந்து விட வேண்டான்னு, அதை மீறி கொண்டு வந்துட்டாருன்னு ஒரு பொய் கதையை சொல்லுவாங்க. ஆனால் சரி, அப்போ இங்கே வந்து ராஜாஜி சொன்னார், அப்புறம் இதில் எப்படி திறந்தீங்க? மத்திய பிரதேசத்தில் எப்படி இப்போ பிராந்தி கடை வந்தது? மகாராஷ்டிராவில் எப்படி வந்தது? நீங்கள் ஆளக்கூடிய மகாராஷ்டிராவில் இல்லை வந்து பீகாரில் எப்படி வந்துச்சு? உத்தரப்பிரதேசத்தில் எப்படி வந்துச்சு? மத்திய பிரதேசத்தில் எப்படி வந்துச்சு? மகாராஷ்டிராவில் எப்படி வந்துச்சு? கர்நாடகாவில் எப்படி வந்துச்சு? கேரளாவில் எப்படி வந்துச்சு? இங்கெல்லாம் கருணாநிதியா திறந்து வச்சார். அப்போ நீங்கள் மத்திய அரசு எதையாவது ஒரு நிர்பந்தத்தை, இப்போ ஏற்கனவே அந்த அம்மா கச்சத்தீவை விற்றுட்டு போயிடுச்சு. யார்? மத்திய அரசு அதிகாரத்தில் தான் அந்த கச்சத்தீவுலாம் இருக்குது. ஏன்னா அதை வந்து மாநில அரசு எதை போட்டும் தடுக்க முடியாது. தமிழக அரசு சட்டம் போட்டும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. மத்திய அரசு கட்டுப்பாட்டில் வர்றது வெளியுறவுத்துறை, உள்துறையெல்லாம். ஸோ அவங்க போட்டு விற்றுட்டு போயிடுவாங்களாம். அதுக்கு கருணாநிதி கையெழுத்து போட்டார்னு இவங்க இப்போ 20-40 வருஷங்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி அன்றைக்கி பிராந்தி கடையை திறந்தது மத்திய அரசுடைய அழுத்தம் காரணமாக தான் நாடு முழுவதும் திறக்கப்பட்டது. ஸோ இன்றைக்கி வந்து இவங்க சொல்கிறாங்க கருணாநிதி 1970 பிராந்தி கடையை கொண்டு வரலைன்னா குடியே இருந்திருக்கு. அப்புறம் பெங்களூரில் எப்படி வந்துச்சு, கேரளாவில் எப்படி வந்துச்சு, மத்திய பிரதேசத்தில் எப்படி வந்துச்சு, மகாராஷ்டிராவில் எப்படி வந்துச்சு, குஜராத்தில் எப்படி இதில் பீகாரில் எப்படி வந்துச்சு, யூபியில் எப்படி வந்துச்சு? இந்த திருட்டு கும்பல் வந்து இப்படி பேசி பேசியே மக்களை வந்து உள்ளூரை தாண்டி வெளியூர் போகாதவன்ட்டெல்லாம் கதை சொல்லி அங்கே இப்படி இருக்குது, இந்த ஸ்டேட் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இவர்களுக்கு ஏற்கனவே முடிவு கட்டியாச்சு, இந்திய மக்களே முடிவு கட்டிட்டாங்க. தப்பித்தவறி ஒரு 20 இடங்களில் வந்து இப்போ ஃப்ராடு பண்ணி வந்துட்டாங்க ஆட்சியில். இன்னும் வந்து எச் ராஜா போன்றவர்கள் பழைய நினைப்பிலே இருக்கார். இதை வந்து எச் ராஜா குறைத்து கொள்ள வேண்டும். அப்போது தான் நான் வந்து அந்த குறைப்பு கிடையாது, அதான் குறைக்கணும்னு நான் சொல்லலை, குறைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் அவர் வந்து இந்த வயசுலேயும் இன்னும் நீடூழி வாழ முடியும். இன்னும் 14 அரசியல், இன்னும் மீதி உள்ள நாட்களும் அரசியல் செய்ய முடியும். இப்படி உணர்ச்சி வசப்பட்டு போனார்னா கண்ட இடத்துல போலீஸில் அடி வாங்கி இல்லை கோர்ட்டில் போய் மன்னிப்பு கேட்டோ தன் வாழ்நாளில் கடைசி காலத்தை அவர் கழிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி முடிச்சுக்கிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.